கடக ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில நட்சத்திர அன்பர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். அந்த கடக ராசி அன்பர்களுக்கு இப்போ நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி மேலே உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தியாக போகிறார். இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இந்த கடகராசி என்பது கண்டிப்பாக உண்டு. நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் ரொம்ப ஜாக்கிரதையாக வைக்கணும். இல்லைன்னா அது அணுகுண்டு மாதிரி வெடிக்கும். அதனால் மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். என்ன சார் ஆரம்பமே பயமுறுத்துறீங்க, நல்லதே நடக்காதா, கடகராசிக்காரங்களாம் இப்படி தான் ஆயிடுவாங்களா, கடகராசிக்கு இவ்வளோ பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால் மற்ற ராசியை விட அதிக பாதிப்புகள் நீங்கள் ஒன்றும் அடையலை. ஆனாலும் சில முக்கியமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஒரு நீண்ட காலமாக இருந்தால் கஷ்டம், ஆனால் ஒரு நாலரை மாதம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த காலகட்டங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்தெந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்? இப்போ இந்த அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரமாக இருந்து நல்லது. நிறைய விஷயங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடச்சிருக்கும். ஒரு ஆறு மாதமாக கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப படாத பாடு பட்டிருந்தேன் சார், இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கேன், திருப்பியும் இப்படி வருமா சார் அப்படின்னு கேட்டால் வரும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது தான். ஜோதிட சாஸ்திரமே என்ன சொல்லுதுன்னா, எந்த நேரத்தில் எந்த பிரச்சனைகள் வரும், அதுலேருந்து நம்ம சேஃபாக எப்படி இருக்கிறது. பிரச்சனைகளை தடுக்க முடியாது, ஆனால் நீங்கள் சேஃப்டியாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து பாதுகாத்துக்க முடியும். அந்த வேலையை தான் இப்போ நம்ம செய்கிறோம். அப்போ அந்த கடக ராசியில் இருக்கீங்க அப்படின்னா அடுத்த ஒரு நாலரை மாதம் வேலை சம்பந்தமான விஷயங்களா பிரச்சனைகள் தான் இருக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. உங்களை டார்ச்சர் பண்ண தான் செய்வாங்க. வேலையில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் கூட வரலாம். சில பேருக்கு லே ஆஃப் ஆகலாம், சில பேருக்கு பிரச்சனைகள் வரலாம். அடுத்த நாலரை மாதம் அமைதியாக இருங்க. வேலையில் எவ்வளோ தொந்தரவு கொடுத்தாலும் தாக்கு பிடிங்க. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் கொஞ்சம் சமாளிச்சிங்க. சில பேருக்கு அவமானங்கள் வரும். வேணும்னே உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை தொல்லை பண்ணுவாங்க. உங்களை தகாத வார்த்தைகள் கூட பேசலாம், அசிங்கப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம். இதெல்லாம் நடக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. வேணும்ட்டே நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்க, ஒரு பெண்ணை மேல் மேலதிகாரியாக போட்டு உங்களை வேலையை விட்டு அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு பெண்ணாக இருக்கீங்க, உங்களுடைய மேலதிகாரி ஆணாக இருந்து உங்களை நிறைய தொல்லைகளை கொடுக்கலாம். கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனைகள் கிடையாது. இந்த நாலரை மாதத்தில் வேறு வேலை போச்சுன்னா என்ன சார் பண்ணுறது? பொறுமையாக இருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கமிட்மெண்ட்ஸை கம்மி பண்ணிக்கிங்க. தேவையில்லாத அடுத்த ஒரு நாலரை மாதத்துக்கு எதுவும் செய்ய மாட்டேன், செலவுகள் முதல்ல குறைச்சிக்குவேன்.
அதே போல் தேவையில்லாத ஹவுசிங் லோன் இஎம்ஐலாம் கரெக்டாக பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி சில ஃபண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபு. இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனை சந்திப்பீங்க. ஒரு மனக்குழப்பம், மன கஷ்டம் வரும். ஐயோ நம்ம மேனேஜரே இப்படி பண்ணிட்டாரே, நம்ம ஆஃபீஸில் இவ்வளோ நேர்மையாக இருந்தோம், இவ்வளோ நியாயமாக வேலை பார்த்தோமே, இத்தனை வருஷமாக வேலை பார்த்தோமே, கடைசியில் ஒரே வாரத்தில் வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்களே, இவ்வளோ எங்களுக்கு நம்ம டார்ச்சர் கொடுக்குறாங்களேன்ற மன கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தோடு இருந்துட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லை நான் வேலை மாறுவேன், நீ என்ன பேசுறது நான் என்ன சொல்கிறதுன்னு கேட்பேன்னு நினச்சிங்கன்னா அதில் கண்டிப்பாக பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் பிஸ்னஸில் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் கூடவே கூடாது. நீங்கள் புதுசாக எதாவது பணம் போடணும்னு நினைக்கிறீங்க, அதை செய்யவே செய்யாதீங்க. புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் நினை நடக்கணும்னு நினைக்கிறீங்க, செய்யாதீங்க. புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், தயவு செய்து பண்ணாதீங்க. ஒரு நாலரை மாதம் பொறுமையாக இருங்க. இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள் போதாதா அப்படின்னு யோசிச்சுட்டு தேவையில்லாமல் நான் எதுவும் செய்ய மாட்டேன். புதுசாக ஆஃபீஸ் எடுக்கிறது, புதுசாக வேலையாட்கள் எடுக்கிறது, எந்த அன்னெசரி எக்ஸ்பென்சஸும் செய்யாதீங்க. என்ன சார் ஒரு ஆள் எடுக்கிறது கூட கூடாதா சார்னா, அந்த ஆள் உங்களுக்கு சம்பள செலவை மட்டும்தான் கொடுப்பாரு தவிர எந்த பிரயோஜனமும் கொடுக்க மாட்டார். பிஸ்னஸில் க்ரோத் கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா என்ன ஆகும், எப்படி சம்பளம் கொடுப்பீங்க? கடன் வாங்குற மாதிரி ஆயிரும். கடன் வாங்கி கொடுக்கும்போது அதை அதிக வட்டிக்கு வாங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அதான் ரொம்ப முக்கியம். பணத்தை போடுறது பெரிய விஷயம் கிடையாது. பணம் இருக்குது போட்டுறீங்க. சில பேர் கடன் வாங்கி போகிறதுக்கு கூட தகுதி இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் போட்டதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ் நடக்கணுமா இல்லையா? அது ஒரு நாலரை மாதம் அப்படியே ஹோல்டில் இருக்கும். அப்போ ஏன் தேவையில்லாமல் செஞ்சு மாட்டிப்பானே? அமைதியாக இருங்க. கஸ்டமர்கிட்ட ரொம்ப கிளியராக பேமெண்ட் வந்தால் மெட்டீரியல் கொடுப்பேன், இல்லை நான் பாட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நிலையில் இருங்க. எங்கே சார் கிரெடிட் இல்லாமல் பிஸ்னஸே கிடையாது சார், நான் என்ன சார் பண்ணுறது? அப்போ ரெகுலரான கஸ்டமர் கொடுங்க, புதிய கஸ்டமரை என்டர்டெயின் பண்ணாதீங்க. இப்போ ரெகுலர் கஸ்டமர் கொடுக்கும்போது அவர் ஒரு மாதம் தள்ளி கொடுத்தா கூட தெரியாது. புதுசாக ஒரு கஸ்டமர் வந்து நான் அடுத்த மாதம் கொடுத்துட்றேன் பேமெண்ட்டு, எனக்கு இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுங்கன்னு வாங்குவாங்க, கேட்பாங்க. அப்போ தான் மாட்டுவீங்க. அவங்க அந்த பேமெண்ட்டை கொடுக்க போகிறது கிடையாது, நீங்கள் ரேட்டை கம்மியாக கொடுத்து மாட்டிக்க போகிறீங்க. கேர்ஃபுல்லாக இருந்தால் நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் புதுசாக இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க மாட்டேன், ஒரு நாலரை மாதம் தள்ளி போடுங்க. இப்போ தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணி நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், என்கிட்ட கொஞ்சம் காசு வந்திருக்கு சேர்ந்து பண்ணலாம்லாம் சொல்லுவாங்க. லோன் பேங்க்லேருந்து நிறைய பேர் கூப்பிட்டு இப்போ பேங்க் லோன் சேங்ஷன் ஆகிருக்கு, நீங்கள் இதை பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த மார்ச் வரைக்கும் தான் டைமு, இதுக்கப்புறம் நீங்கள் எடுக்க முடியாதெல்லாம் சொல்லுவாங்க. மார்ச்சில் எடுங்க, இப்போ எடுக்காதீங்க. மார்ச் மாதம் எடுத்தீங்கன்னா மார்ச் மாதம் அஷ்டம சனி முடியுது, சூப்பராக டெவலப் ஆயிடுவீங்க, எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இல்லை ஆஃபர்ஸ்லாம் போயிடுன்னு சொல்கிறாங்க சார், அதெல்லாம் யோசிக்காதீங்க. ஆஃபர் போனால் போயிட்டு போகுது, தப்பு இல்லை, திருப்பி வரும். நேரம் நல்லா இருக்கும்போது எல்லாம் திரும்பி வரும். அதை மட்டும் நம்பி இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா கண்டிப்பாக திரும்பி ப்ராப்ளத்தில் மாட்டுவீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. எல்லாம் செஞ்சுட்டு ஐயோ எனக்கு அஷ்டம சனியில் நான் இதை செஞ்சேன் சார் மாட்டிக்கிட்டேன் சார்னா யாரும் காப்பாற்ற முடியாது, கடவுள் தான் காப்பாற்றணும். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய வேலை கண்டிப்பாக இந்த அஷ்டம சனியில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நடக்கும். அதே போல் உறவு சார்ந்த விஷயங்களை, கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத வார்த்தைகள் பேசாதீங்க.
அது மனைவியே உங்களை ஏதாவது சொன்னாலும் சரி, கணவரே ஏதாவது சொன்னாலும் சரி, கொஞ்சம் பொறுமை காப்பது ரொம்ப சிறப்பு. பொறுமை உள்ளவர்கள் தான், ஆனால் நேரம் செல்லாமல் பஸ்ட் ஆகிடுவீங்க. அதான் பிரச்சனை. நிறைய கடகராசி என்பவர்கள் கஷ்டத்தை அப்படியே அடக்கி வச்சுருக்கீங்க, நிறைய அவமானத்தை அடக்கி வச்சுருக்கீங்க. அதுவும் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தை அவமானத்தை அடக்கி வச்சுருக்கீங்க. அது என்ன ஆகும், நேரம் செல்லாமல் கட கட கடன்னு எக்ஸ்ப்ளோர்ட் ஆக ஆரம்பிக்கும். அதில் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும். கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா சேஃபு. தேவையில்லாத ஒரு சண்டைகள் வரும். ஒரு சில நேரங்களில் அவமானப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். அதை நான் கவலைப்படாதீங்க. நம்ம கணவர் தானே, நம்ம மனைவி தானே, அதை தள்ளிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா பிரச்சனைகள் கிடையாது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டம், அடுத்த நாலரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். பார்த்திங்கன்னா சில பேர் மது மாது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அடிமையாகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். காரணம் என்னன்னா, எதுவும் நடக்கலை, ஒரு விரக்தி, அதனால் நிறைய தேவையில்லாத நண்பர்களுடைய சந்திப்பு, தேவையில்லாத நண்பர்களுடைய பழக்க வழக்கம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிடும், உங்களை நிறைய அவமானப்படுத்திடும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு செயலுக்கே போயிருக்க மாட்டீங்க. என்றைக்கோ ஒரு நாள் போனதுக்கு காலம் ஃபுல்லாக சொல்கிற மாதிரி ஆகிடும். கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா சேஃப். இல்லைன்னா நிறைய தொந்தரவுகளை சந்திப்பீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் கடகராசியில் இருக்கீங்க, புதுசாக திருமணம் பார்க்குறீங்க, புதுசாக கல்யாணம் பண்ணதுக்கு யோசிக்கிறீங்க, வரன் பார்த்துட்ருக்கீங்க, அடுத்த ஒரு நாலரை மாதத்துக்கு தள்ளி போடுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. என்ன சார் என் பையனுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு, என் பொண்ணுக்கு லேட் ஆகிடுச்சு, திருப்பி ஒரு நாலரை மாதம் தள்ளி போட சொல்கிறீங்களே, தப்பே கிடையாது. நீங்கள் அதை நாலரை மாதம் தள்ளி போட்டிங்கன்னா நல்ல வரன் அமையும். தேவையில்லாமல் இந்த நேரத்தில் போய் நீங்கள் ட்ரை பண்ணி தேவையில்லாத ஒரு தப்பான ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நிறைய பேருக்கு லேட் மேரேஜ் ஆகிட்டுருக்கு, லேட்டாக பார்த்துட்ருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? ஏதோ ஒரு பொண்ணு கிடச்சா போதும், ஏதோ ஒரு பையன் கிடச்சாலும் மாட்டிப்பீங்க. அந்த நிலை இருக்கக்கூடிய ஒரு சூழல் கடகராசி என்பவர்களுக்கு அடுத்த நாலரை மாதம் இருக்குது. நவம்பர் பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதியிலேருந்து கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இல்லைன்னா பிரச்சனைகள் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் கஷ்டப்படுவீங்க. தேவையில்லாத ஒரு கஷ்டப்படுறதுக்கு ஒரு டைமை தள்ளி போடலாமா இல்லையா? நீங்கள் அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் சும்மா இருக்கணும் அப்படின்னா பரவாயில்ல, ஒரு நாலரை மாதம் தானே, அப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ளே ஓடி போயிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குழந்தை இல்லை அப்படின்னு நினச்சிங்க, குழந்தை பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக போங்க. இந்த கீ ட்ரீட்மெண்ட்டு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும், எந்த பிரச்சனையும் வராது. ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக அந்த சனி பகவான் கொடுத்தே தீர்வார். காரணம் கேட்டிங்கன்னா, சனி பகவானுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல உள்ளதுனால, குடும்பஸ்தானத்தில் உள்ளதுனால குடும்பத்தில் விருத்திகள் வரும். அப்போ குடும்ப விருத்தி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த முயற்சிகளை இந்த கடகராசி என்பது செய்யலாம், எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த காலகட்டத்தில் இந்த நாலரை மாதத்தில் ஃபாரின் சம்மந்தப்பட்ட விஷயம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் ஒரு எக்ஸ்போர்ட்டராக இருக்கீங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா கேர்ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். பேமெண்ட் வருமா, நம்ம குவாலிட்டி ப்ராடக்ட் கொடுக்க முடியுமா, குவாலிட்டியை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி என்ஷூர் பண்ணுங்கள். உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, இந்த ப்ராடக்ட் குவாலிட்டி இல்லாமல் இருக்குது, அனுப்பி தான் பார்ப்போமே, பேமெண்ட் வந்துடாதா அப்படின்னு நினச்சிங்கன்னா மாட்ட போகிறீங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. குவாலிட்டி ஆஸ்பெக்டை பாருங்கள். அதேமாதிரி வெளிநாட்டில் நீங்கள் சப்ளை பண்ணக்கூடிய சப்ளையருக்கு அவருடைய ஃபினான்ஷியல் கண்டிஷன்ஸ்லாம் பார்த்துட்டு சப்ளை பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இம்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணும்போது ஒரு வாட்டி குவாலிட்டி கண்டிஷன்ஸு, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பாருங்கள். அவங்க அதில் ஏதாவது லூப் ஹோல் வச்சுருக்கலாம், அதில் மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்புறம் மிஷினரி இம்போர்ட் பண்ணிவிட்டு அவங்க சர்வீஸ் பண்ணலை, இந்த ப்ராடக்ட் எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லக்கூடிய இந்த பணமே வேஸ்ட்டாக போகக்கூடிய சூழ்நிலைலாம் வரும். கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா தொல்லை கிடையாது. அதே போல் இந்த கடகராசியாக இருக்கீங்க, வெளிநாடு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ட்ரை பண்ணாதீங்க. அடுத்த நாலரை மாதம் ட்ரை பண்ணாதீங்க. அதுவாக வந்தால் எடுத்துங்க, அதில் எந்த தப்பும் வராது. ஏன்னா அதுவாக வரும்போது நீங்கள் ஒரு வீசா ப்ராசஸ் பண்ணி செஞ்சு நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் பணம் செலவு பண்ணி வெளிநாடு போகிறேன், எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காக காசு கேட்குறாங்க, வீசா வாங்க தரத்துக்காக காசு கேட்குறாங்கன்னு நினச்சிங்கன்னா மாட்ட போகிறீங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை வரும். அப்படியே இல்லைனா கூட கடன் வாங்கி கொடுக்காதீங்க தயவுசெய்து. அந்த கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடன்காரன் தொல்லையும் தாக்க முடியாது, வேலையும் லேட் ஆகும், ரெண்டு சைடில் மாட்டிப்பீங்க. ஏன்டா அந்த வேலையை செஞ்சோன்ற ஒரு நிலை வரும். அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது இந்த கடகராசி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாட்டிலே இருக்கீங்க, அங்கேயும் நீங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். தேவையில்லாத நீங்கள் பேசாதீங்க. இத்தனை நாள் நீங்கள் பேசுனீங்கன்னா மேலே பாஸ் கேட்பார். ஆனால் நீங்கள் இப்போ நாலரை மாதம் பேசுனீங்கன்னா உங்கள் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. நிறைய பேருக்கு லே ஆஃப் ஆகிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் ப்ரிப்பேர்டாக இருங்க, அதான் விஷயம். இந்த ப்ரிப்பேர்டாக இருந்துட்டீங்கன்னா தொல்லைகள் கிடையாது. வருமுன் காப்பது தான் ஜோதிட சாஸ்திரம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் விஷயத்தை மாற்றிக்கிட்டீங்கன்னா புதிய ஆசைகள் படவே படாதீங்க. அது எவ்வளோ கோடி கிடைச்சாலும் சரி, ஆசைப்பட்டு இழக்கக்கூடிய வாழ்க்கையை இழக்கக்கூடிய ஒரு தருணம் அடுத்த நாலரை மாதத்துக்கு. கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. நம்ம சொன்ன பலன்கள்லாம் கோச்சார பொது பலன்கள். உங்கள் ஜாதக கிரகம் நல்லா இருக்குது, கண்டிப்பாக நல்லது நடக்கும். எப்பவுமே இந்த டிரான்சிட்டில் வரக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஒரு நூறுரூவா வருது, உங்களுடைய ஜாதக அமைப்பும் நல்லா இருக்குது, அப்போ நூறுரூவா நான் சேஃபாக வந்துடும். நூறுரூவா வருது, ஜாதக அமைப்பு சரியில்லை, தசாபுத்தியும் சரியில்லை, வர்ற நூறுரூவா போயிடும். இப்படி தான் நடக்குது. கோச்சாரம் இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யும். எல்லா நேரத்துலையும் எல்லா அஷ்டம சனிலையும் கடகராசி என்பது கஷ்டப்படுறாங்கன்னா எல்லாரும் கஷ்டப்படுறாங்கன்னா இல்லை. ஆனால் உங்கள் நேரம் சரியில்லை, ராகு தசை நடக்குது சார், சில பேர் கேது தசை நடக்கும், வாழ்க்கையில் பிச்சு தூக்கி போடுறோம், ஜாக்கிரதையாக இருங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடந்தே கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. சில பேருக்கு புதன் தசை கடன் பிச்சு எடுத்துரும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க.
உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஏதாவது செய்யணும்னா செஞ்சுக்கோங்க. ஜாதகம் பார்க்கணுன்னா விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலன் தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டண வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.